வணக்கம் நண்பர்களே. நவராத்திரி வந்தாலே வீடு தோறும் விழா கோலம். எங்கள் வீட்டு கொலுவில் இருக்கும் ஒவ்வொரு படியும் ஒரு கதை சொல்கிறது. வாங்க, எங்க குழுவின் தெய்வீக பயணத்தை ஒன்றா பார்ப்போம். வாங்க, நான் எங்க குழுவை சுத்தி காட்டுறேன் வாங்க. கீழ்படியில் பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி பருப்பு, அரிசி, மற்ற ஸ்நாக்ஸு, காய்கறிகள் எல்லாம் வச்சுருக்கோம். பக்கத்தில் குபேர பானையும் வச்சுருக்கோம். கீழ்படியில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இருக்காங்க. அதோடு சேர்ந்து கார்த்திகை பெண்கள் கூட முருகனோட இருக்காங்க. கீழ்படியில் நடுவில் மரப்பாச்சி பொம்மை வச்சுருக்கோம். பாருங்க, நான் எப்படி மரப்பாச்சி பொம்மையை அலங்கரிச்சிருக்கேன்னு. அதுக்கு முன்னாடி இருக்கிற படியில் அஷ்டலட்சுமி வச்சுருக்கோம். அஷ்டலட்சுமிகளான ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, இந்த 8 லக்ஷ்மியையும் வரிசையாக வச்சுருக்கோம். இவை வாழ்வின் 8 விதமான ஆசீர்வாதங்களையும் குறிக்கின்றன. பெருமை, அறிவு, தைரியம், குழந்தைகள், செல்வம், பயமின்மை, ஆரோக்கியம், வெற்றி ஆகியவற்றை குறிக்கிறது. அதற்கு மேலுள்ள படியில் தசாவதார பொம்மைகள் உள்ளன. இந்த பொம்மைகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. மகாவிஷ்ணுவின் தசாவதாரம், மச்சாவதாரம், கூர்மா அவதாரம், வராகி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமனன், பரசுராமன், ராமர், பலராமர், கிருஷ்ணர், அடுத்து கல்கி. அது இனிமேல் எடுக்க போகிற அவதாரம். ஒவ்வொரு அவதாரமும் தர்மத்தை காப்பாற்றும் இறைவனின் வழி என்பதை சொல்கிறது. அதுக்கு மேலே உள்ள படியில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் நந்தியும் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த கோல்டன் பெருமாள், அதுக்கடுத்து குருவாயூர் பெருமாள். பாருங்க, தொட்டில்ல கிருஷ்ணர் எப்படி ஆடுறாருன்னு. அதுக்கு மேலே உள்ள படியில் பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பெருமாள் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் ராமர் செட்டு, ராமபெருமான், சீதாதேவி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் இருக்காங்க. இது ராமாயணத்தின் தர்மம், பக்தி, குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை குறிக்கிறது. ஆஞ்சநேயர் எப்போதுமே கீழே இருந்து இறைவனையும் சீதாதேவியையும் நோக்கி வணங்குகிறார். அவர் சொல்லும் செய்தி பக்தி மற்றும் தாழ்மைதான் தெய்வீகத்தை அடையும் பாதை என்பது. அடுத்து முருகன், வள்ளி, தெய்வானை. கருமாரியம்மன் கூட இருக்காங்க. அதுக்கடுத்து அன்னபூரணி, எப்பொழுதும் அன்னத்தை தரும் அன்னபூரணி.
அடுத்து பெரிய கிருஷ்ணர் பொம்மை, கிருஷ்ணன் வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி. அதுக்கடுத்து மேல் படியில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் இருக்காங்க. சிவனும் பார்வதியும் இருக்காங்க. முருகன் ராஜ அலங்காரத்துலேயும் இருக்கிறாரு. மலை மேலே இருக்கக்கூடிய மலை முருகனாகவும் இருக்காரு. மதுரையில இருந்துட்டு மீனாட்சி அம்மன் இல்லைன்னா எப்படி? மீனாட்சி அம்மன் இருக்காங்க. லக்ஷ்மி தேவியார். ஸோ முப்பெருந்தேவிகளான லக்ஷ்மி தேவியார், சரஸ்வதி தேவி மற்றும் துர்கா தேவி. இன்னைக்கு துர்கா தேவி அலங்கரித்து வச்சுருக்கோம். ஏன்னா அது துர்க்கை அம்மன் முதல் 3 நாள் எடுத்த வீடியோ. விநாயகரையும் பாருங்க. இது ராதே கிருஷ்ணன் ஊஞ்சல்ல ஆடுற மாதிரி. இது கல்யாண செட்டு ரொம்ப கீழே வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் படி அமைச்சு வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பொம்மைகளை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ராமர் சீதையின் திருமண காட்சி, மீனாட்சி சுந்தரேஸ்வர் திருமண காட்சி, இதெல்லாம் நம்மளுக்கு நினைவுபடுத்துது. இது மங்களமும் குடும்ப செழிப்பும் தெய்வீக உறவும் குறிக்கிறது. வீட்டில் திருமண வாழ்க்கை இனிமை மற்றும் ஒற்றுமை நிலைக்க வேண்டி இது வைக்கப்படும். அதுக்கடுத்து வளகாப்பு செட்டு. ஸோ இது புதிய உயிரின் வருகைக்கும் தாயின் நலத்திற்குமான வாழ்த்துக்கும் ஒரு குறியீடு. வளைகாப்பு என்பது பெண்களின் வாழ்வில் புனிதமான ஒரு தருணம். அதை கொலுவில் வைப்பது நல்வாழ்வு மற்றும் தலைமுறை தொடர்ச்சி என்பதை குறிக்கிறது. அடுத்து விவசாய செட்டு. ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு கதை சொல்லலாம். விதைக்கிறது, உழுறதுலேருந்து ஆரம்பித்து பயிரை எப்படி நம்ம அறுவடை செஞ்சு மூட்டை கட்டி கொண்டு போகிறோமோ அது வரைக்கும் எல்லா கதையும் உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லக்கூடிய வகையில் எல்லா பொம்மைகளும் இருக்குது. பண்ணையார் கூட இருக்கிறாரு. அடுத்து பாட்டி வடை சுடுற கதை. அதுக்கடுத்து கைத்தொழில், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம நிறைய கதைகள் சொல்லலாம் குழந்தைகளுக்கு. ஸோ இதுதான் எங்கள் வீட்டு கொலு. ஸோ எல்லா பொம்மைகளையும் இப்படி தான் நாங்கள் அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு படியும் ஒரு கதை சொல்கிறது. அது வாழ்வு பாடத்தையும் நமக்கு கூறுகிறது. நவராத்திரி விழா என்பது விழாவும் பக்தியும் குடும்ப ஒற்றுமையும் ஆன்மீக பயணமும் இணைந்த ஒரு புனித காலம். உங்களுடைய வீட்டில் கொலுவோட சிறப்பு பற்றி சொல்லுங்கள். இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணிங்கன்னா நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்குவோம். அடுத்து ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.